பிரபல நடிகை Reshma Pasupuleti சினிமாவில் நடிகையாக அறிமுகமாகி இன்று சினிமா, சீரியல், வெப்சீரிஸ் என அனைத்திலும் கலக்கி வருகிறார். இவர் நடிக்கும் பாக்கியலட்சுமி தொடர் தமிழக மக்களிடம் இவருக்கு அதிக பெயர் புகழை தந்துள்ளது. இந்நிலையில் அண்மையில் இவர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் ரேஷ்மாவின் திரையுலக வாழ்க்கை குறித்து கேள்விகள் கேட்கப்பட்டது. அப்போது அவருக்கு அதிக பிரபலத்தை தந்த புஷ்பா கேரக்டர் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த ரேஷ்மா, புஷ்பா கேரக்டரில் முதலில் நடிக்க மாட்டேன் என்று மறுத்தேன். ஆனால் இயக்குனர் கிளாமர் சீன் எதுவுமில்லை பண்ணி கொடுங்க என்று சொன்னார். அதனால்தான் நடித்தேன். ஆனால் இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. ஹீரோயின் ஆகிவிடுவோம் என்று நினைத்தேன். ஆனால் அது நடக்கவில்லை என்று கூறியுள்ளார்.